திருவருட்செல்வமே தருங்கலை தெய்வமே. ஆ ஆ
திருவருள் செல்வமே கலை தரு தெய்வமே.
திருவருட்செல்வமே தருங்கலை தெய்வமே, திருவருட்செல்வமே தருங்கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை,
அறம்பரும் இன்பம் இது.
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளை. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளை. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளை. கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே. இயல் இசை நாடகம் தமிழ் என்ற மூன்றிலும் இகப்பரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடக தமிழிலும் மூன்றிலும் இகபர சுகம் எனும் அனைத்து நாவிலும்.
அயன் திருநாவிலும்
அம்மா
அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே
இணைந்திருப்பவளே.
நிறைந்திருப்பவளே நீடும் தங்க வேலன் பாடும் பதம் பொருளை நிறைந்திருப்பவளே நீடும் தங்க வேலன் பாடும் பதம் பொருளை. கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே நீ கருணை செய் சரஸ்வதியே.
கருணை சரஸ்வதியே
சதா நீ கருணை செய் சரஸ்வதியே.
சதானி கருணை சரஸ்வதியே.
கமலாசுனையே கருணை செய் சரஸ்வதியே.
தமிழாசிரியே கருணை சரஸ்வதியே.
காயத்ரியே ஜெயபாரதியே கருணை செய் சரஸ்வதியே.
காயத்திரியே ஜெயமாரதியே கருணை சரஸ்வதியே.
கானகீத ஞான பாத பதிமுறையே கருணை செய் சரஸ்வதியே. கற்க சடர கற்பவை கற்ற பின் நிற்கத்தகவெனு பக்குவ குரலை கற்க சடர கற்பவை கற்ற பின் நிற்கத்தகவெனு பக்குவ குரலை கருணை செய் சரஸ்வதியே. கற்க சடர கற்பவை கற்ற பின் நிற்கத்தகவெனு பக்குவ குரலை கற்க சடர கற்பவை கற்ற பின் நிற்கத்தகவெனு பக்குவ குரலை கருணை செய் சரஸ்வதியே.
காவியத்தில் ஓவியத்திலே பல ஞாபகத்தில் உரை சாரதியே, விவிதத்திலே புகழ் மிகத்தவ சீலருக்கு உதவும் காரணியே. கண்ணிலும் கருத்திலும் எண்ணிலும் எழுத்திலும் முன்னில் நெஞ்சது ஏற்பாயே. கதி நீயே கலைத்தாயே, கதி நீயே கலைத்தாயே, காரண கலை நீ வாவன கருளினமே கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதி. நன்றி நன்றி நன்றி. கல்வி கடலை கடைந்து அமுத அடுத்து நல்விருந்தாக நாட்டிற்கு அளிக்கும் கவி வாணர்களுக்கும், தேச தொண்டை சிறந்த பணியாற்றும் தலைவர்களுக்கும், உள்ளத்தின் உணர்ச்சிகளை அள்ளி இறைத்து நடிக்கும் எமது உயிர் ஓவிய நடிகர்களுக்கும், மேலும் இச்சபையில் கூட்டியிருக்கும் கிராம பொதுமக்கள் அனைவருக்குமே சிரம் தாழ்ந்த முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் எத்தொழிலை செய்தாலும் குற்றமற செய்வது என்பது எளிதல்ல. சலதாரி விழும் நீரும் சாகரம் தன்னை சேர்ந்தால் குளமன்றை கொள்வதலால் குறைகடல் வருப்பதுண்டோ? புலவர்கள் தொல் சபையில் புன்கவியாளர் சேர்ந்தால் நலமன்றை கொள்வதலால் நவிழ்வது பெரிய குற்றம். சலதாரிலிருந்து வெளிவரக்கூடிய அசுத்தமான நீரானது சாகரம் என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தின் இடத்தை போய் கலக்கும் பொழுது அது தன் இனம் என்றும் உறவினர் என்றும் ஏற்றுக்கொள்கிறதை தவிர விட்டு விடுவதில்லை. அதுபோல பெரியோர்களாகி உங்களிடத்தில் சிறைய விரித்து பறந்து வந்துள்ள இந்த புதிய பறவைக்கு சொல் குற்றம், பொருள் குற்றம், அபிநய குற்றம், எந்தவித குற்றம் தென்படினும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கைகொண்டு என்னையும் என்னை சார்ந்தோரையும் அன்புடன் அரவணைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டாலும் எத்தொழில் செய்தாலும் எம் குலப்பெருமான் முருகப்பெருமானை வணங்க வேண்டும், அவனின் நல்லாசை பெற வேண்டும். முருகனே, செந்தில் முதல்வனே, மாயன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்காலை எப்பொழுதும் நம்பியே இருக்கும் குறிஞ்சி நிலவேந்தன் கொற்றவன் நம்பிக்கும் நங்கை மோகினியாளுக்கும் வளர்ப்பு குழந்தையாய் ஏழு உடன் பிறவாத சகோதரர்களுடன் வளர்ந்து வருகின்றேன். நற்றமிழ் மொழியால் அனைத்து மக்களுமே செல்லமாக ஒவ்வொருவர் இல்லத்திலும் உள்ளவர்கள் உள்ளத்திலும் நல்லதோர் இடம்பெற்று ஸ்ரீ வள்ளி வள்ளி என்று அழைக்கப்பட்டு பற்பல வல்லுநரிடம் கல்வி பயின்று கற்றவர்களிடத்திலும் என்னை பெற்றவர்களிடத்திலும் பேரும் புகழும் பெற காரணமாயிருந்த முருகப்பெருமானை இசைத்தமிழ், ஏற்றுத்தமிழ், நாடகத்தமிழ் என்று சொல்லக்கூடிய முத்தமிழில் பாட்டெடுத்து வணங்கிவிட்டு கலைப்பணிக்கு செல்லலாமே. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா,
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளை பிராயத்திலே
பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே,
பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
சொல்ல சொல்ல
பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா அமைதி கொண்டது. பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா அமைதி கொண்டது. அறிவில் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது கந்தா பெருமை கொண்டது. அறிவில் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது கந்தா பெருமை கொண்டது. முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
இனிக்குதடா.
முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் என்றன் குமரன் என்று மனமொழி கூறும்.
முருகன் என்றால் அழகன் என்ற தமிழ் மொழி கூறும்.
அழகன் என்றன் குமரன் என்று மனமொழி கூறும். யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது,
யுகங்கள் எல்லாம் மாறி மாறி தந்திருப்போது
யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது அதன் உள்ளிருந்து அருளுவது உன் அருளன்றோ கந்தா உன் அருளன்றோ. முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
இனிக்குதடா உன் பெயரே.
முருகப்பெருமானை வணங்கிவிட்டாலும் அவர் தன்னையாக ஊர்கோர் அவதாரமாய் தோற்றம் அளிக்கும் மாரி காளி நீலி திரிசூலி ஆத்தாளை எங்கள் அங்கமெல்லாம் புத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அன்னை இமயவளை ஓம்கார ரூபிணியே ஓம் சக்தி பராசக்தி என்று அழைக்கக்கூடிய அபிராமி வள்ளியே வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் விட்டிருப்பாள். வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு நமக்கெல்லாம் என்றுமே சரியாசனம் கொடுத்து வைத்த கலைவாணியின் பொற்பாதங்களை பணியலாமே. மாயி மகமாயி மணிமந்தர சேகரியே ஆயுமையானவளே ஆதிசிவன் தேவியரே, சமைந்தால் சமயபுரம் சாதித்தால் கண்ணபுரம், அந்த கண்ணபுர எல்லையை விட்டு என்ன மணி கடுக வர மேனுமடி. அடி முத்து முத்து மாறி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி, அடி முத்து முத்து மாறி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி. அஞ்சு குடக்காரி தஞ்சாவூர் மாறி தஞ்சமென்று வந்தோரை தாங்கி நிற்கும் தேவி, அடி பம்பை காரியே இந்த பம்பு ஏனடி, அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி, அடி
அடி முத்து முத்து மாறி
இந்த சித்து ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி.
அடி முத்தாரம்மம் தேவி.
வெள்ளிமலை நாயகி வேலனுக்கு தாயடி, வேம்பு ரதம் ஏறி வந்து வினைய தீர்க்கணும். நாராயணன் தங்கச்சி நல்ல முத்து மாரியே தங்கரதம் ஏறி வந்து தாயை காக்கணும். என் பம்பை சத்தம் கேட்கலையோ பூமாரியே, எந்த பானகமும் ரோசிக்கலையா கருமாரியே, உன் மாளிகையின் வாசல் கதவு திறக்கவில்லையோ. அடி முத்து மாறி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி.
ஏடி முத்து முத்து மாறி இந்த குத்த ஏனடி அடி முத்தாரம்மம் தேவி.
வெம்பினிலே உடையடி வைகையாறு சடையடி சாம்பிராணி வாசகியே சங்கரி வாரணும்.
சங்கரி மாதனும்.
அஞ்சு தந்த நாயகி ஆயிரம் கண் மாறியே முண்ட கண்ணி மோகினி வந்து முத்து எடுக்கணும். அடி மீனாட்சி தாயே நீ பெண் இல்லையா, இந்த மங்கை படை பார்ப்பதற்கு கண்ணில்லையா, உன் பாளையத்து ஆலயத்தில் பாசமில்லையா.
அடி முத்து முத்து மாறி உன்ன சித்து ஏனடி, அடி முத்தாரம்மன் தேவி
மாறி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி. அஞ்சு குடக்காரி தஞ்சாவூருமா தஞ்சம் என்று வந்தோரை தாங்கி நிற்கும் தேவி.
அஞ்சு குடக்காரி தஞ்சாவூர் மாறி.
அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி, அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி. அடி முத்து முத்து மாறி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி. நாளைக்கு பொருள்லாம் வேணுமா வேணாமா? வேணும் தானே? இன்னைக்கே போட்டு உடச்சிட்டு போகிற மாதிரி அடிக்கிறீங்க.
எப்ப
சரி, இருக்கட்டும். இருந்தாலும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகை நிலங்கள் இருந்தாலும் குறிஞ்சி நிலத்துல வேள்விமலை சாரலிலே முருகனுக்காக செந்தனையும் நம்மளது உணவிற்காக கருந்தினை மிதைக்கப்பட்டுள்ளதாம். திணைகளுக்கும் சேதாரமின்றி பறவைகளுக்கும் சேதாரமின்றி கையில் கவன் கொண்டு வானம்பாடி வரக்கூடிய பட்சிகள் எல்லாம் காணம்பாடி விரட்ட என்பது அப்பா.
ஆ அப்பா சொல்லிட்டு இருக்காரு அப்பா.
அடே அப்பா, சரி கட்டும். எங்க காவலுக்கு போகணும்னு அப்பா சொல்லியிருக்காரு.
ம்
நீங்க எல்லாம் காவலுக்கு வர்றீங்களா? ஏன் எங்க அப்பா வர வர கூட்டிகிட்டே வர மாட்டீங்க?
நாங்கெல்லாம்
ஏன்
உங்களுக்கே டைம் பத்தல, நீ அவர் வேற
அவரு
அதை சொல்லுங்க. அவர் வந்து நாலு பாட்டு படிச்சு
அவர் வந்து மூணு வீத தாச்சி இருக்கு மத்தியங்கள்.
ஏன் என்ன காரணம் தெரியுமாங்க?
ஏன்
கொஞ்சம் ஆர்வம் அதிகமாயிருச்சுன்னா என்னைக்காவது வருஷத்துல ஒரு நாள் கூட்டிட்டு வந்தா அப்புறம் அப்படித்தானே.
ஆமாம்மா ஆமா
தினமும் கூட்டிட்டு வந்தா ஒரு கீதத்தோட போய்க்கலாம்.
போயிடுவாரு.
வருஷத்துல ஒரு நாள் வந்தாங்கன்னா அப்புறம் இப்படி பக்கம் மேளத்தெல்லாம் பார்க்கல எக்ஸ்ட்ரா ரெண்டு பாட்டு பாடணும், ஒன்றும் பிரச்சனை இல்லாம.
ஆகா, இன்னைக்கு இன்னைக்கு மேடை கிடைச்சிருக்கு, இன்னைக்கு பாடி ஆகணும்னு பத்து பாட்டு பாடி.
ஆஹ் அந்த மாதிரி பாடுற ஆர்வம் தான். இருக்கட்டும். இருந்தாலும் தன்மையோடு காவலுக்கு போகணும். கண்ணு கருத்தமா காவலை பார்க்க வேண்டாம். எங்க அப்பா உங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
யார?
உங்க எல்லாத்தையும் தான்.
சென்னை கேசவன்.
நாங்களும் தான் வரணுமா?
ஆமா, அண்ணன் தம்பி இல்லாம நாம தனியா போற பழக்கமே கிடையாது.
நாங்களும் வரணுமாமா?
கண்டிப்பா வர வேண்டும். அப்பேற்பட்ட தன்மையில் இருந்து காவல் எப்படியெல்லாம் முருகனுக்கு செய்ய வேண்டும் என்றாலும் ஏழு பேர் ஆண் பிள்ளைகள் என் கூட பிறந்தவங்க, அவரெல்லாம் விட்டு விட்டு வெள்ளிப்பெண்ணை நான் மட்டும் காவலுக்கு போகணும்னு எங்க அப்பா சொன்னார்.
சரி. ஆ
அதனால நான் கேட்டேன், ஏப்பா ஏழு அண்ணன் இருக்காங்க, அவங்கள போய் காவல் பார்க்க சொல்லாமே, எதுக்கு என்னை மட்டும் காவலுக்கு போக சொல்றீங்கன்னு அப்படின்னு கேட்டேன்.
ஆ சரி,
அதுக்கு பாருங்க இவ்வளவு பெரிய விளக்கம் கொடுத்துருக்காரு எங்க அப்பா.
என்ன விளக்கம்?
ஏன்னா இந்த காவல் யாருக்கு வைத்தமோ அவங்க தான் போய் பார்க்கணுமா.
ஆ என்னன்னு?
எங்க அப்பா முருகன்ட்ட வேண்டிக்கிட்டாராம், முருகா ஏழு பேர் ஆம்பளை பிள்ளையாவே பிறந்துட்டாங்க, ஒரே ஒரு பெண் குழந்தை வேணும் என்று கந்தனிடம் வேண்டிக் கொண்டாராம்.
சரி. ஆ
கேட்டதும் பாருங்க முருகன் உடனே கொடுத்துட்டாரு பொம்பளை பிள்ளைய.
என்னத்த? ஓ, உங்களையா?
ஆமா, வள்ளிக்கிழங்கு தோன்றிய பள்ளத்தின் அருகே வள்ளி கொடியில என்னை கண்டெடுக்கப்பட்டாங்களாம்.
ஓ
பாருங்க, பொம்பளை பிள்ளை கிடைக்கணும்னு வேண்டியிருக்காங்க. கலியுகத்துல பெண் குழந்தை வேணும்னு நம்பி தலைவன் அந்த காலத்திலே கேட்டிருக்காரு. அப்பேற்பட்ட தன்மையில் பெண் குழந்தையா கிடைத்த எனக்காக வள்ளி என்று அந்த பெயரே வச்சிருக்காங்க. வள்ளி கொடியில பார்த்தாங்கல்ல, அதனால வள்ளியின் பேரு கனக வேங்கை பூங்குறமகள் அப்படின்னு என் இனத்தையும் பேரையும் வைத்து காவலுக்கு செல்ல வேண்டும். திணைகளெல்லாம் பயிரிட்டு அறுவடைக்கு தயாரா இருக்கும். காலையில அறுக்க போறோம்
எதை?
ம் சின்னைய
திணைய. இப்பவே அறுக்காம காலையில போய் அறுத்துக்கலான்னு.
ஆ, ஆமா.
அந்த திணைகளை எல்லாம் காவல் செய்யும் பொருட்டு முதிர்ந்த கதிர்களா இருக்கக்கூடிய பட்சிகள் கொய்யாத வண்ணம் ஆலோலம் சோ அப்படின்னு சொல்லி விரட்டுவதற்காக என்ன எங்க அப்பா காவல் கடிப்பு வச்சிருக்கார். பெற்றவர்கள் பெற்ற நேர்த்தி கடனை பிள்ளைகள் நிவர்த்தி செய்ய வேண்டுமா? எந்த கடனா இருந்தாலும்.
எந்த கடனா இருந்தாலும்.
ஆமா, அப்புறம் என்ன ஏன் பெத்த, என்னைய மட்டுமா பெத்த, எனக்கு அவங்க மட்டுமா கடை வாங்கினேன், அவனை அடைக்க சொல்லு, நான் மட்டும் அடைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
ஆமா, அது பணக்கடனா இருந்தாலும் சரி, எந்த கடனா இருந்தாலும்.
எந்த நேரத்திலும் பெற்றவர்கள் வைத்த கடனை பிள்ளைகள் எப்பொழுதுமே அதை அடைச்சே ஆகணும். அதான் பெற்றவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய கடமை. கடமையை செய், பலனை எதிர்பாராதே.
கண்டிப்பா.
அதனால எங்க அப்பா வைத்த வேண்டுதலை நிவர்த்தி செய்ய நான் வந்திருக்கேன்.
ஆ,
காவலுக்கு நான் மட்டும்தான் போகணுமான்னு கேட்டேன்.
வேற
இல்லம்மா, ரெண்டு தோழி பெண்கள், அழகான பெண்கள் அனுப்பிச்சு வைக்கிறேன்னு இருக்காரு.
ரெண்டு பெண்களா?
ரெண்டு பேருமே பாருங்க பால்வாடி பக்கிகளாக கூட்டிட்டு வந்திருக்காங்க.
சரி.
எனக்குன்னு வந்து அப்படியே தோழி பெண்ணா இப்படித்தான் இருக்குன்னு ஒருத்தி பார்த்தா அவ்வளோ ஒரு அழகு.
ஓஹோ.
பார்க்கும் பொழுது எட்டு ஒரு கண்ணு விட்டெறிகிற மாதிரி இவளுக்குன்னு தனி அந்த ஆமா முடியெல்லாம் அவ்வளோ ஒரு அழகா வச்சிருப்பா.
ஆ, அந்த அமைப்பு. ஆ, உங்களை மாதிரியே.
ஏஹ, அது எப்படிதான் வளர்த்தானே எனக்கும் தெரியல.
ஆ,
அப்பேற்பட்ட அந்த அழகிகளை பார்க்கணும்னு ஒரு ஆசை. ஆசை என்பது அளவோடு இருந்தாலும் எப்ப கேட்டுட்டி எப்ப வந்துன்னு பாருங்க, நானே வெளியே வந்துட்டேன். சரிங்க, இந்த காவலுக்கு போறதுக்கு முன்னாடி மீண்டும் கந்தனை வணங்கலாம்னு
வேணுங்க வேணுங்க.
ஓயாம கந்தன்
ஏ ஓயாம கத்தனை
முகம் போற போக்க பாருங்களேன். ஓயாமிய கந்தனை வணங்குவான்னு நீங்க சொல்ல நியாயம் தாங்க. சாமி பாட்டு படிச்ச ரெண்டு பாட்டுக்குமே நாலு பேர் எந்திரிச்சு போயிட்டாங்க.
அதுல இருந்து தெரிஞ்சுக்கிறேங்க.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? பக்தி என்பதை அளவோட வச்சுக்கணும்னு தெரியுது. அளவுக்கு மீறினா ஆஹ் அதனால பக்தியை மனசோட வச்சுக்கிட்டு நான் ஒருவரை காதலிக்கிறேன்.
அமிர்தமும் நஞ்சு. யாரு?
யாருமா?
என்ன வேகத்துல கேட்கிறீங்கன்னு பாருங்க.
யாரு?
ரொம்ப அழகா இருப்பார். அழகென்ற பெயரே அவருக்கு மட்டும்தான். உலகத்துல சொல்லுவாங்க மன்மதன் போல் அழகு உண்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆயிரம் மன்மதன் சேர்ந்தா எப்படி ஒரு அழகு, அப்பேற்பட்ட அழகன் அவனுக்கு மட்டுமே அந்த பேரு.
ஆ,
அதை விட பெரிய உயரமான இடத்துலலாம் அவங்க தான் இருப்பாங்க.
ஏமா?
அழகுன்னு சொன்ன இவரா இந்த வர்றாரு
அவர் பேர் அழகுதான், அதுக்காக அவர் அவரும் ஒரு அழகுதான்.
சாத்தன் அழகு.
ஆனா நான் காதலிப்பவர் ஒரு அழகு. அப்பேற்பட்ட இடத்துல பாருங்க, நம்மளாம் குடிசை வீட்டுல தானே இருக்கோம்.
ஆமா,
ஆமா
நம்ம வீட்டுல குடு குடிசை வீடு தான்.
கண்டிப்பா.
நிஜமாவே நம்ம வீடு குடிசை வீடு தான்.
ஆமா ஆமா.
ஆனா அவங்க வீடு பாருங்க, தங்கத்தால் செய்த வீடு.
ஆ
தங்கத்தா பெரிய பைனான்ஸ் பார்ட்டியா இருப்பாரோ?
ம் பைனான்ஸ் பார்ட்டியா?
ஆ,
தங்கத்துல வீடு செஞ்சிருக்காங்க, பைனான்ஸ் பார்ட்டி.
ஒரு ஒரு நாள் நாய கடை வச்சிருப்பாரா?
பிறவிலே அவ்வளவு பணக்காரங்க, பஞ்சத்துக்கு பணக்காரங்க கிடையாது, பரம்பரை பரம்பரை அவங்க தான் பணக்காரங்க.
ஆ,
அப்பேற்பட்ட தனிமை பாருங்க, அவர் ஒரு ஆயுதம் வச்சிருக்காரு பாருங்க.
என்னம்மா ஆயுதம்?
இப்படி பார்த்தாதான் அந்த ஆயுதத்தை பார்ப்பதற்கு கோடான கோடி கண்கள் வேணும்.
ஐயா, அப்படிப்பட்ட ஆயுதம் என்ன ஆயுதம்?
அவ்வளவு ஒரு அழகான ஆயுதம், பெரிய ஆயுதம்.
ஆ,
அந்த ஆயுதம் மாதிரி மற்ற யாருக்குமே கிடையாது.
யாருக்குமே இல்ல, அவர் ஒருத்தர் தான் வச்சிருக்காரா?
ம்ஹும். ஒருவர் மட்டும்தான் அந்த ஆயுதத்தை வச்சிருப்பாரு, மற்ற யாருக்குமே அப்பேற்பட்ட ஒரு ஆயுதம் கிடையாது.
சரி.
அதே மாதிரி அவருக்கு பக்கத்துல ஒரு வாகனம் வச்சிருப்பாரு, அந்த வாகனம் மாதிரி மற்ற யாருக்குமே கிடையாது.
ஆ, என்ன வாங்கினா? என்னென்ன வாங்கினா?
என்னென்ன வாகனம், ஒரு ரெண்டு வாகனம் வச்சிருக்காரு.
என்னென்ன?
நீங்க பாட்டுக்கு டாடா ஏசி அதெல்லாம் கேட்டுக்கூடாது.
ஆ, சரி, கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்.
இது என்ன வாகனம் அப்படின்னா மயில் மீதே வாகனம் வருவார்.
ஆ, இப்ப கண்டுபிடிச்சேன்.
யாரு?
பெரிய சக்க சர்க்கஸ் கம்பெனில வைப்பாருன்னு நினைக்கிறேன்.
சர்க்கஸ்லயா?
ஆ,
இவ்வளவு நேஞ்சல் கடைசியில சர்க்கஸ்காரனே நான் காதலிக்கிறேன்.
ஏமா மயிலு பாம்பெல்லாம் இருக்குன்னு சொல்றியா? அப்புறம் அப்புறம் சர்க்கஸ் அப்படின்னா அங்கதானே வச்சிருப்பாங்க.
ஆமா, ஆஹ், நீங்க நீங்க தவறா நினைச்சிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ,
யார் தெரியுமா? நான் ஒரே ஒரு சின்ன குறிப்பு தாரேன், அதுல கண்டுபிடிச்சுக்கோங்க.
சொல்லுங்க.
உம், உயரமான இடத்துல இருப்பாரு, ஆறு வீடு வச்சிருக்காரு.
நான் அந்த உயரமா இருக்கல்ல.
ஏய் ஒன்னே இல்லப்பா, நீ முனியாண்டி.
ஓ, உங்களை சொல்றீங்களா?
அவங்க அப்பன் பேரு.
ஆ,
அவர் ரொம்ப மய. யார் தெரியுமாங்க?
யாரு யாரு?
முருகன்.
டீ கடை முருகனா?
ஆ, அவங்க பொண்டாட்டி இங்க வந்துட்டு போறாங்க.
ஆத்தி.
அவர் கிடையாது.
ஆ, வேலனா?
வேலன், கந்தன், கடம்பன், சரவணன், சண்முகன், கார்த்திகேயன்.
கந்தன். ஆ, ஓ ஓ, இத்தனை பேர்த்த நீங்க வச்சிருக்கீங்க.
மனசுல.
இத்தனை பேர் அவனுக்கு ஒருத்தனுக்கு தான்.
ஓ, அவர் ஒருத்தாள் தான் இந்த அத்தனை பேர்.
ஆயிரத்தெட்டு நாமோதயங்களும் அந்த கந்தனுக்கு மட்டுமே உண்டு.